Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னன்னு பார்த்தோன்னா, ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் பழக்கம் இருக்கும். ஸோ அப்போவே இதுக்கு மேலே பார்த்தோன்னா அவங்க மரத்தில் நல்ல குவாலிட்டியான மரம் போட்டு ஓடு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா ரொம்ப நாளானதுனால மரம்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதே மாதிரி கரையானெலாம் சாப்பிட்டுச்சு. ஸோ இதுக்காக நமக்கு என்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஓடெல்லாம் அப்படியே இறக்கிட்டு இந்த மரத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கொயர் டியூப் யூஸ் பண்ணி இதே மாடலில் ஸ்ட்ரக்சர் அடித்து ஓடி ஏற்றி கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு வேறு டிசைன் எதுவுமே வேணாம், அந்த பழைய காலத்து டிசைன் எப்படி இருந்துச்சோ அதிலேயே வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ரீப்பரு பட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மரம்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, எல்லாமே கரையான் தின்னு விற்று போச்சு. ஸோ இந்த மழை காலத்துலலாம் விழுந்துற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த மழை காலம்லாம் தாங்காது, ஸோ எங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. நம்ம ஓடெல்லாம் இறக்கி முடிச்சு இந்த மரத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரிமூவ் பார்த்தீங்கன்னா மரம்லாம் கொஞ்சம் மரம்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ அவங்க மொத்தமாக மாற்ற சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்கொயர் டியூபெல்லாம் இறக்கியிருக்கோம். எல்லாமே அப்போலோ கம்பெனி பதினாறு கேஜி ஹெவி பைப் தான் இறக்கியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அவங்க மெட்டீரியல்லாம் இறக்கி கொடுத்துட்டாங்க. நம்ம லேபர் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க பட்ஜெட் எது எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஸ்கொயர் டியூபு யூஸ் பண்ணியிருக்கோம்.
நம்ம
ஒர்க்கெல்லாம் பக்கா நீட்டாக நம்ம எப்படி நார்மலாக பண்ணுறோம் அதே மாதிரி நீட்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தோன்னா நமக்கு பழைய காலத்து அந்த அதே ஸ்ட்ரெச்சரில் மாடலில் அதே ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கில் நம்ம பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். ஸோ ஒர்க் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஒன் சைடு ஓடி ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதோட ஃபுல் வீடியோ சீக்கிரமே போடுறேன். ஸோ அதே மாதிரி நம்ம பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டியூப்பில் மரத்தை அட்டாச் பண்ணி அந்த மரத்துக்கு மேலே நம்ம ஸ்கொயர் டியூப்பை ஆணி அடித்து அதுக்கு மேலே ஓடு போட்டிருக்கோம். இதுதான் கைஸ். ஸோ ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் ஒர்க் வேணான்ட்டாங்க. ஸோ பட்ஜெட் கம்மி, பெயிண்டிங் வேணான்ட்டாங்க. ஸோ அதே மாதிரி பேக் சைடு ஃப்ரண்ட் சைடெல்லாம் பாத்தி வச்சு கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ கண்டிப்பாக சீக்கிரமாகவே போடுறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.